எஸ், நிறைய தேட்டர்களுக்கு போயிட்டு இருக்கோம். ஒரு படம் பண்ணி முடிச்சு அந்த தேட்டர்ல வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப மனநிறைவா இருக்கும். ஒரு படத்தோட வெற்றி வந்து அதுதான். ஸோ ஹவுஸ்ஃபுல் காட்சிகள்லாம் நிறைய இடத்துல இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் விசிட் பண்றோம். ஸோ அப்படி இன்னைக்கு Kovilpatti க்கு வந்தோம். இப்போ வந்து பார்த்தா அது அவ்வளோ பெரிய தேட்டர். ஸோ அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் எல்லா சீட்டுமே நிறைஞ்சு அவ்வளோ மக்கள் ஒன்றா உட்காந்து சிரிச்சு என்ஜாய் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. ஸோ தொடர்ந்து தேட்டருக்கு வந்து படம் பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஒரு ஒரு படம், ஒரு இண்டஸ்ட்ரி ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா தேட்டர்ல படம் நல்லா ஓடணும். ஸோ அப்படி தேட்டருக்கு வந்து மக்கள் வர்றது வந்து எங்களோட படத்துக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஆஸ் அ டீமா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்க நீங்க இப்ப ஜோ படம் பண்ணீங்க, அடுத்து ஸ்வீட் கட் பண்ணீங்க, இப்போ ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸா மாறிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி அடாப்ட் ஆகுது?
அது ஆஸ் அ டீமா ரைட்டிங்ல இருந்தே ஒர்க் பண்றோம். ஸோ அதனால ரைட்டிங்ல இருந்தே இருக்கனால அந்த கேரக்டர் ஃபுல்லா புரிஞ்சு அப்படி பண்ணிடுறோம்.
இல்லை, நம்ம மக்கள் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எதிர்பார்க்கலாம்.
ஆ தாராளமா தாராளமா அடுத்தடுத்து பண்றதுல ஒரு அதான் இதே மாதிரி இல்லாம அடுத்து வேற இன்னொரு இன்னொரு விதமான இன்னொரு கதைக்களத்தோட இன்னும் சில நல்ல விஷயங்களோட பண்ணணும் அப்படின்றதான் எண்ணம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட படங்கள், காந்தாரா அந்த மாதிரி நிறைய பிரம்மாண்ட படங்கள் வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பட்ஜெட் படங்களும் சரி, ரொம்ப நல்ல கதைகள் தான் மக்கள் பார்க்குறாங்க.
ம்
டூரிஸ்ட் ஃபேமிலி ஆகட்டும், அடுத்து நீங்க ஜோ ஆகட்டும், இந்த மக்கள் ரசனை மாறி இருக்கு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
ஆ மக்களோட ரசனை மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாறிட்டு இருக்குன்னு சொல்றதை விட அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அப்டேட் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி டீ டீமா நாங்களும் அப்டேட் ஆகிக்கணும் இல்லையா? அது என்ன கேட்டால் அது சரிதான், அவர் சொல்றது சரிதான். சினிமான்றது ஒரு செலிப்ரேஷன், அது வந்து ஒரு ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கணும். அந்த கொண்டாட்டம் வந்து கொஞ்சம் அப்படி தடம் மாறும்போது அது கலவரமா மாறுது. ஸோ ஒரு தேட்டர்ல ஸ்க்ரீன்ல உட்காந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் என்ஜாய் பண்ணிட்டு ஹாப்பியா போகணும். போனாங்கன்னா அடுத்து இன்னொரு அடுத்த கட்ட ஆடியன்ஸ் வருவாங்க, அவங்களும் அதே மாதிரி அந்த இடத்துல என்ஜாய் பண்ணணும். ஸோ சினிமாவை செலிப்ரேட் பண்ணணும், கொண்டாடணுன்றது தான் அவரும் சொன்னாரு, நாங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம்.
நம்ம போலாம் வா. அங்க இருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இங்க வந்து ஹீரோயின் வரலையாமா? அது கோரஸ்ல கேக்குறாங்கப்பா. அது படம் ஃபுல்லா சண்டை போட்டதால கோச்சிட்டு போயிருச்சு. இல்ல, அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் வீக்ல வந்து ஜாயின் பண்ணுவாங்க அவங்க. போர்பந்தல் அல்டிமேட். ஓகே, எப்படி இருக்கு? எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப்? சாரி, படம் பார்த்துட்டு இருக்கும்போது திரையில வர்ற நாங்க தரையில வர்றனால பாதியில நிப்பாட்டிட்டோம், மன்னிச்சிருங்க. நன்றி நன்றி. நீங்க இன்னும் கொஞ்சம் லேட்டா வீட்டுக்கு போகணுன்றனால உட்காந்துருக்க மாதிரி இருக்கேன். ஓகே, இல்ல நான் பண்றதுதான். ஓகே, ஆ தேங்க்யூண்ணா, thank you so much, thank you so much. ஐயோ ரொம்ப நன்றி அதை சொன்னதுக்கு. நான் நல்ல பாகவதர் மாதிரி இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
ஓகே, நன்றி. குடும்ப குடும்பமா வந்திருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Kovilpatti யில இந்த ஸ்கிரீன்ல இவ்வளவு பேரை ஒன்னா பார்க்கும்போது அது அது ரொம்ப மனநிறைவா இருக்கு எங்களுக்கு. ஸோ ரொம்ப ஹானஸ்டா ஒரு படம் பண்ணியிருக்கோம் உங்க எல்லாருக்காகவும். பார்த்து உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கோ அதை வெளியில போய் சொல்லுங்க. ஸோ இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்ன்றது தான். இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே வேர்ட் ஆஃப் மவுத் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு படம் எப்படி இருக்குன்ற உண்மையை சொல்றது படம் பார்த்துட்டு போற நீங்க தான். ஸோ அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வெளியில போய் சொல்லுங்க. ரொம்ப நன்றி. ஃபேமிலியா வந்திருக்க எல்லாரையும் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி, aan paavam pollathathu. ரொம்ப நன்றி. அந்த குட்டி பாப்பாக்கு ஒரு முத்தா குத்தன்னு சொல்றேங்க. நான் தரேன் தலைவா. ஓகே ஓகே, நன்றி. வந்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப நன்றி. Take it.